ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களை, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட பாடுகள் அத்தனையுமே கஷ்டம்தான். சொல்ல முடியாத கஷ்டங்களும் வலிகளையும் தாங்கிக்கிட்டு தான் இருந்தீங்க. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. கடந்து வந்த பாதைகள் அத்தனையும் கஷ்டமான பாதைகள், சொல்ல முடியாத வலிகள், தேவையில்லாத வீண் விரயம், பொருளாதார இழப்பு நிறைய சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார இழப்பெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. கணக்கிலே வராமல் எவ்வளோ இருக்கும், உங்களால் சொல்லக்கூட முடியாமல் நிறைய இடத்துல தவிச்சிருப்பீங்க. காரணம் புரியாது. இதெல்லாம் இயற்கையாகவே நடந்துடுச்சு. நிறைய பிரச்சனைகளை இயற்கையாகவே நடந்துருச்சு. ஒரு சில தவறுகள் உங்கள் மூலமாகவும் நடக்கப்பட்டதாக இருக்குதுங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக தாங்க இருக்குது. பயப்படாதீங்க. ஏற்கனவே நடந்ததை நினச்சி இப்போ வரப்போகிறதும் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற பயம்லாம் வேண்டாம். குறிப்பிட்ட காலங்கள் மட்டும்தாங்க. எது ஒன்றா இருந்தாலும், கஷ்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, சிறிது காலத்துக்கு பிறகு எல்லாமே மாறிடுங்க. மகர ராசிக்கு இப்போ வந்து நவ கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதிலிருந்து எளிமையாக சொல்கிறேன். இதிலிருந்து நீங்கள் அதை மா அந்த மாதிரி செயல்படுத்தும் பொழுது நிறைய மாறுதல்கள் ஏற்படும். கிரகங்கள் நவகிரகங்களில் உங்களுக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசிக்கு ராசிநாதன் சனி பகவான். அவர் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியாயமானவர். அதே போல் உங்களிடமும் நியாயம் இருக்கும். எந்த செயல் செய்தாலும் நியாயம்தான் இருக்கும். யாரையும் ஏமாற்ற மாட்டீங்க. நடிக்க தெரியாது. முதல்ல போலியாக உங்களுக்கு வாழவே தெரியாது. எல்லாத்துலேயும் உண்மையாகவும் உறுதியாகவும் செயல்படக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கா இந்த கதி இந்த நிலைமைன்னு நினைக்கிறீங்களா? எதையும் கடந்து தான் போகணும். நாளைக்கு வரக்கூடிய வெற்றியை நீங்கள் தக்க வச்சுக்கணுன்னா இன்றைக்கி உங்களுக்கு பாடம் ஏதாவது இருக்கணும், அனுபவம் இருக்கணும். அதை தான் இப்போ வந்து பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்கார். இதுக்கு மேலே கவலைப்படக்கூடாது. வெற்றின்னு வரும்பொழுது அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துவதும் அதை எப்படி நாம் முறையாக எடுத்துகிட்டு போகணும்னு பார்க்கறதுக்கும் உங்களுக்கான ஒரு அமைப்பு எல்லாம் தேவைப்படுற காலகட்டத்தில் இருந்தீங்க. அதனால தாங்க இப்போ அதை மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைந்தது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதல்களை தராருங்க. உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளோ உங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு போனாரோ அது அத்தனையும் உங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. சனி பகவானால் இனி நிறைய நன்மைகள் ஏற்படும். எல்லாமே லாபமாக இருக்கும். எல்லாமே எளிமையாக கிடைக்கும், வெற்றியாக கிடைக்கும். தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. எதற்குமே கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அனைத்தும் நன்மையாகவே இருக்குது, நல்லதாகவே இருக்குது. காலங்கள் உங்களுக்கு கனிவான ஒன்றை ஏற்படுத்தி கொடுக்குது. இதை நீங்கள் கரெக்டாக பார்த்து செயல்படுத்திக்கிட்டால் மட்டும் போதும். வேறு எந்த விதத்திலும் நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. ஆனால் தேவையில்லாதவர்களுடன் தேவையில்லாமல் பழகிறது, அதே போல் வீண் விரயத்தை ஏற்படுத்துறது, அதிகப்படியான செலவு பண்ணுறது, இதையெல்லாம் தவிர்த்தால்தாங்க எந்த காலகட்டத்திலையும் உங்களால் நிரந்தரமாக நிம்மதியாக இருக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு விரயம் எல்லாம் கிடையாது. தெளிவாக சொல்கிறேன், விரயம் முடிஞ்சிடுச்சு. ஆனால் நீங்கள் தவறுதலாக ஏதாவது செய்யும் பொழுது இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம், ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தையும் அதே மாதிரி நீங்கள் கையாளும் பொழுது எந்த காலத்திலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் சரியாக கையாள வேணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை எப்படியோ வந்திருக்கலாம். ஆனால் பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அப்பையும் சூரிய பகவான் உங்களுக்கு பக்கபலமாக தான் இருந்தார். இப்பையும் அதே மாதிரி நல்ல இடத்துல தான் அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறார். எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அது எப்படிப்பட்ட இடமாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்காக உழைத்தால் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க போல. அதே போல் அலுவலகத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலை சரியாக இருந்தால் உங்களுக்கான அங்கீகாரம் இப்போ கிடைக்குங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் செய்த வேலைக்கு எந்த பலனுமே இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அதற்கான பலனை முழுசாக அனுபவிப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம். இதை பயன்படுத்தி கொள்ளும் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதே போல் தந்தை வழி உறவுகளால் நிறைய சப்போர்ட் கிடைக்குதுங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனை இருந்திருக்கலாம், நிறைய சண்டை வந்திருக்கும். அதே போல் தாய் தகப்பன் இருவருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்திருக்கீங்க. உங்களையும் ஒரு ஆளாக அவங்க நினைக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் வரீங்க. இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு கோபமாக இருந்திருக்கலாம், இல்லை கூட இருந்துக்கிட்டே மனசுக்குள்ளே ஒரு சங்கடம் இருந்திருக்கலாம். இதெல்லாம் வெளியே போயிட்டு உங்ககிட்ட அன்பா அந்யோன்யமாக பழகிறதுக்கான காலகட்டத்தை சூரிய பகவான் கொடுக்குறார். அதே போல் உங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்குதுங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது. சூரிய பகவான் சரியாக இருக்கும் பொழுது குலதெய்வத்தின் அருள் நிச்சயமாக கிடைக்குது. நிறைய மாற்றத்திற்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. புரிதல் இருந்தால் மட்டும் போதுங்க, சரியாக வாழ்ந்தலாம். எதையுமே புரிஞ்சு வாழணும். இந்த காலகட்டத்தை புரிஞ்சுக்கோங்க, சரியான நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்லதை செய்ய போகிறார். தொழில் வளர்ச்சி ஏற்பட போகுது, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட பொருளாதாரம் எங்கேயோ கொடுத்துட்டு வாங்க முடியாமல் இருக்கும். இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கலாம், இல்லை உங்கள் சம்பள தொகையாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கிடைத்தது கிடைக்காம இருக்கும். இப்போ அது கிடைச்சிருக்கும், அதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ கேட்டு பாருங்கள், நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவானால் இந்த மாதிரி பொருளாதார தடையே இல்லை உங்களுக்கு. தடை இல்லாமல் வரவேற்பு கிடைக்க போதுங்க. இனிமேல் பொருளாதாரம் வரவு இருக்குது, தைரியமாக இனிமேல் இருக்கலாம், கவலை இல்லை. ரொம்ப கவலைப்பட்டு நொந்து ரொம்ப மனசளவில் சங்கடங்களோடு வாழ்ந்த உங்களுக்கு இது ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல். வேலை கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். படிப்பு மந்தமாக இருந்தேன்னு சொல்லுவாங்க. மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்பானவர் தான். ஆனால் இந்த படிப்பு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் காலமாக ரொம்ப மந்தமாக இருந்திருப்பீங்க.
ஆனால் இப்போ நல்லா படிப்பீங்க. அதுவே உங்களுக்கே தெரியாது ஏன் அப்படி இருந்தோம் ஏன் இப்படி இருக்கோன்னு. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு படிப்பறிவு நல்லா வரும். அது காரணம் குரு பகவான். அவர் உங்களுக்கு நல்ல கல்வி அறிவை கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட திருமணம். மகர ராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுது. எவ்வளோ பேர் கல்யாணம் ஆகாமல் இத்தனை வரைக்கும் இது ஒரு ஏழு எட்டு வருஷமாக பொண்ணு பார்த்தவங்களாம் இருப்பாங்க. மாப்பிள்ளை தேடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற வரன் தேடிக்கிட்டே இருப்பாங்க. காலம் ஓடி போயிடுச்சு, வயசு ஆயிடுச்சு அப்படின்லாம் கவலைப்பட்டவங்களுக்கு இப்போ அதற்கான சூழ்நிலை அமையுது. உங்கள் சுய ஜாதகத்தில் குருபலன் சரியாக இருந்தால் இந்த நேரத்தில் திருமணம் நிச்சயம் நடந்தே தீரும், இது உறுதி. அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். ஒன்றா சேருவீங்க, சேர்ந்து வாழ்வீங்க, ரொம்ப நல்லது நடக்கும். பிள்ளைகளிடத்திலும் அன்பாக கனிவாக இருப்பீங்க. இது எல்லாமே சரியாக அமையறதுக்கு சு குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுத்துட்ருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரான பலனை தாங்க தராரு.
புதன் பகவான் உங்களுக்கு ஒரு சுமாரான பலன் சொல்லும் பொழுது சில சமயங்களில் உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரின்னு தோணும், சில சமயம் சரியில்லைன்னு தோணும். உங்களுக்கே ஒரு குழப்ப நிலையை வந்து புதன் பகவான் தரார். சிந்திச்சு செயல்படுற அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து தெரியலை. எதாவது செஞ்சால் தப்பாயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கும், செய்யாமல் விட்டுட்டா தப்பாயிடுமோன்னு பயம். இது எல்லாமே இப்போ மூளை வந்து உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்காம இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சிந்திக்க ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யோசிங்க, ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சிங்கன்னா சரியாக போயிடும். எந்த ஒரு முடிவும் புதன் பகவான் நல்லா இருக்கும்பொழுது ஒரு வாட்டி யோசித்து நீங்கள் கரெக்டாக முடிவு பண்ணுவீங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா அதை யோசிக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகள்ன்றதுனால நீங்கள் திருப்பி திருப்பி யோசிங்க, கரெக்டாக ஒரு பதில் கிடைச்சிரும். எப்பயுமே நாம் எதை செய்தாலும் ஒன்றுக்கு இரவா இரண்டு வாட்டி நம்ம வந்து செய்யும் பொழுது அது தெளிவான ஒரு முடிவுக்கு நமக்கு வந்துடும், கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இரண்டு முறை யோசித்து மூன்று முறை யோசித்து ஒரு முடிவு எடுத்த பிறகு மறுபடியும் குழப்பிக்காமல் இருந்தாலே உங்கள் மனநிலையில் எந்தவித பிரச்சனையும் கிடையாதுங்க. இல்லைன்னா நீங்களுக்குள் உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்ம சரியாக செய்யலை, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு போட்டு மண்டையை பிச்சுக்குவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது. அந்த மாதிரிலாம் எந்த வித பிரச்சனையும் தேவையில்லைங்க. நீங்கள் ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க, எல்லாம் சரியாயிடும். காலம் நமக்காக கனிந்து வரும்பொழுது அந்த சின்ன சின்ன கிரகங்கள் சரியில்லாத பொழுது நம்ம கவலைப்படக்கூடாது. புதன் பகவான் சரியில்லைனாலும் பரவாயில்ல, சரியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மனநிலையை மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. யோசிங்க, மூளையை தெளிவாக வச்சுக்கோங்க. எதற்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறத குறைச்சிருங்க, கோவப்படுறதை குறைச்சிருங்க. வாழ்நாட்களில் எப்பயுமே பிரச்சனை உங்களுக்கு வராதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு சரியில்லைங்க. செவ்வாய் பகவான் சரியில்லாதனால என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதாவது இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன்றவங்களுக்கு இது கஷ்டமான காலத்தை ஏற்படுத்தி விட்டுருவார். அப்படி இல்லை, இடம் இருக்குது, வீடெல்லாம் இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன், அப்பயும் கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையாவது செய்கிறேன்னு பண விரயத்தை மட்டும் ஏற்படுத்தாதீங்க. ரொம்ப பொருளாதார விரயம் ஏற்படும். கடன் வர்றதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். கடன் அடைக்கணும்னா தான் நீங்கள் செவ்வாய் கிழமையோ செவ்வாய் தசையோ நீங்கள் பார்க்கணும். புதுசாக கடன்லாம் வாங்கும்போது செவ்வாய்க்கிழமையிலையோ செவ்வாய் தசையிலையோ எந்தனையும் வாங்கிடாதீங்க.
ஏன்னா செவ்வாய்க்காரகர் வந்து கடனை வந்து வளர்த்துக்கிட்டே இருப்பார். கடனை முடிக்கணும்னாலும் சரி, கடனை வாங்கணும்னாலும் சரி, சிந்திச்சு கரெக்டாக பார்த்து வாங்க. செவ்வாய்க்கிழமையில கடனை அடைச்சிங்கன்னா கடகடன் கடன் அடைஞ்சிரும். இது இயற்கையான ஒன்று. அதனால அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் செவ்வாய் தசை இப்படி சரியில்லாத பொழுது ஏதாவது சின்னதாக ஒரு கடன் வாங்கினாலும் பெரிய இடத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போய் விட்டுரும். கடனை முடிஞ்ச வரைக்கும் வாங்காதீங்க. நீண்ட நாட்கள் கட்டுற மாதிரி ஆகிடும். கட்ட முடியாமல் நிறைய இடத்துல அசிங்கப்படுற மாதிரி ஆகிடும். அதனால இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வீடு கட்ட போகிறேன், வீடு வாங்க போகிறேன்றவங்க எங்கே இருந்தும் பொருளாதாரம் உங்கள் கையில் இருந்தால் மட்டும் செலவு பண்ணிக்கோங்க, இல்லையா வாங்காதீங்க. இதனால் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்கள் ஆண் மகர ராசியாக இருந்தாலும் சரி, பெண் மகர ராசியாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களுடன் சற்று அமைதியாக இருக்கிறது நல்லது. இப்போ வந்து ரத்த பந்த உறவுகளால் பிரச்சனை வரும். நீங்கள் ஏதோ ஒரு நல்லது பண்ண போகிறதா போயிட்டு அதுக்கப்புறம் கடைசியில் அவங்க எத்தனை பேர் சேர்ந்து உங்கள் பேரில் பழிய போட்டுருவாங்க. இதை மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்கணும்னா அமைதியாக இருங்க. இப்போ ரத்த பந்த உறவுகளிடம் மட்டும் என்னென்னா என்னன்னு கரெக்டாக பேசிக்கிட்டு அவங்கள எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா சரியாக போயிடும். இல்லை நான் எல்லாத்தையும் எல்லாருக்கும் நான் அனுசரணையாக இருப்பேன்னா இருங்க, ஆனால் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால் மன வருத்தம் மட்டும் படாதீங்க. மன வருத்தம் ஆகவே கூடாது. யாருக்கு செஞ்சோம், நம்ம உறவுகளுக்கு தானே தெளிவு எடுத்துக்கோங்க, ஏதோ ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை தான் செவ்வாய் பகவானால் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பொருளாதார வரவு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு என்ன பண்ண போறேன்னே தெரியல, கையில் பைசாவே இல்லைன்னு தவிப்பாங்க. டக்குன்னு ஏதோ ஒரு விதத்தில் கையில் பணம் வரும். எப்படியோ வரவேண்டிய பணம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க. சந்திரன் எப்படி இருக்காரு பார்க்குறீங்களா? சந்திரன் மனோகாரகர். மனசை ரொம்ப இயலாமையாக வச்சிருக்க போறார். இவ்வளோ நல்ல டென்ஷன், கோவம், ஆத்திரம் எல்லாம் இருந்துச்சு. இப்போ அவர் சரியான அமைப்பில் இருந்து உங்கள் மனசை இளமையாக வச்சு உங்களையும் சந்தோஷமாக வச்சிருக்க போறார். எப்பயுமே டென்ஷனாக இருந்த, கோவப்பட்டுக்கிட்டே இருந்த நீங்கள் இப்போ கோவமே கிடையாது. இப்போல்லாம் அமைதியாகிடுவீங்க. உங்களுக்குள்ள நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து மனசை அமைதிப்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், கோவம், ஆத்திரம், நம்மளோட இயலாமையை நிறைய நீங்கள் வந்து காமிச்சிருப்பீங்க. இப்போ அப்படி இருக்காதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. சந்தோஷத்தை நினச்சி பார்ப்பீங்க. ரொம்ப சிரிப்பு, அதாவது சிறந்த விஷயமா இருப்பீங்க, சிரிப்பாக இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எப்பயுமே உங்கள் முகத்தில் ஒரு சோகம் இருந்துச்சு இல்லையா, இனிமே சோகம் இருக்காது. ஒரு புன்னகை, சின்னதாக ஒரு புன்னகை இருக்கும். மனசுக்குள்ளே எதையோ சாதிச்சா மாதிரி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. அதற்கான காலகட்டத்தை சந்திர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு கேதுவால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குதுங்க. ராகு உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறார். ராகு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துட்டு அதோட சேர்த்து பண வரவையும் ஏற்படுத்துறார். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரம் எங்கெல்லாம் தடையாக இருந்துச்சோ அந்த தடைகள் எல்லாம் விலக போகுது. இனி வந்து தடைகள் இருக்காது. பொருளாதாரத்தில் நிறைய மாற்றம் ஏற்படுது. எல்லாமே சரியாக அமைய போகுது. இந்த காலகட்டத்தை மட்டும் தவறாமல் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில தாங்க இருக்குது. வேற வழியே கிடையாது.
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லா கிரகங்களும் ஒரு ஒன்றாக சேர்ந்து நல்ல பலனை கொடுக்கும் பொழுது நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நமக்கான மாற்றங்கள் சரியாக இருக்குன்னு அர்த்தம். காலகட்டம் கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்திக்கோங்க. இவ்வளோ நாள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் தெரியாமல் நிறைய மிஸ்டேக் ஆகி நிறைய பொருளாதார விரயத்தெல்லாம் சந்திச்சிட்டீங்க. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, சனி பெயர்ச்சி வந்துடுத்து, நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க எதுலையா ஒன்றுன்ட்டு. தேவையே கிடையாதுங்க. உங்கள் பொருளாதாரம் எப்போ உங்களுக்கு தேவை இருக்கோ அப்போ மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். கையில் எப்பயும் இருந்தால் தான் உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுக்கு மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இதெல்லாம் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு அந்த நேரத்துக்கு வந்து டென்ஷனில் நாம் எதையோ தேவையில்லாத செஞ்சுட்டு பொருள் விரயத்தை அப்போ தான் நம்ம ஏற்படுத்திக்கிறோம். நிறைய பேரை பாருங்கள், அந்த மாதிரி நேரத்தில் தான் நிறைய பேர் பொருள் விரயம் ஆகும். கடைசியில் எல்லாம் சொல்கிறது என்னன்னு சொல்லிடுவாங்கன்னா, சனி பெயர்ச்சி வந்துச்சு, பொருள் எனக்கு சொன்னபடியே விரயம் ஆயிடுச்சுன்னுவாங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. நாமல் செயல்படுத்தும் விதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த டைம் மட்டும்தான் நம்ம பொருளை விரயம் பண்ணுறீங்களா? இல்லை, செய்யும் எல்லா நேரங்களிலுமே சில சமயம் தவறுதல் ஏற்பட்டுடுதுங்க. பொருளாதார விரயத்தை மட்டும் முடிந்த வரைக்கும் நம்ம தவிர்ப்பது நல்லது. எந்த காலகட்டமாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தணும். தேவையில்லாத விரயத்தை நம்ம வச்சோம்னா அது விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும், கடன் ஆகிக்கிட்டே இருக்கும். காலத்துக்கும் நம்மளால் அதை அடைக்கவும் முடியாமல் வெளியே வர முடியாமல் நிறைய இடத்துல நம்ம வந்து அதனால் பிரச்சனைகளை நிறைய அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திக்கிறோம். ஆனால் நாமளே நல்ல இடத்துல இருந்திருப்போம், நல்ல பொருளாதாரம் இருந்திருக்கும் நம்ம கையில். கடைசியில் இன்னைக்கு நம்ம நிலைமை எதுவுமே இல்லாமல் வெறுமா இருக்கிற மாதிரி மகர ராசிக்காரர்கள் நிறைய பேர் இதெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. எதுவுமே இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க நல்ல இடத்துல இருந்திருப்பாங்க, நல்ல ஒரு போஸ்டிங், நல்ல ஒரு பணவரவு, நல்ல ஒரு வாய்ப்பு எல்லாமே கிடைச்சும் ஏதோ ஒரு சின்ன தவறால் நடந்த பிரச்சனை தான் இது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் அது மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு ராகு தசை நல்லா இருக்குதுங்க. சரியாக நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா எங்கேருந்து உங்களுக்கு பணம் வரும்னே தெரியாது. நியாயமாக வர பணத்தை நியாயமாக நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதுங்க. அதை பத்திரப்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. பொருளாதாரம் விரயம் இல்லாத பொருளாதார வரவு ஏற்படுது உங்களுக்கு ராகுவால். கேதுவால் இது நாள் வரைக்கும் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சரியாக போயிடும். மற்றவங்களா மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கலாம், எதிரிகளாக மாறி இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், பகை உணர்வு ஏற்பட்டிருக்கும். இப்போ எல்லாத்தையும் அது ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போயிடுவார். ஸ்மூகமாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை சரி பண்ணுறதுக்கான காலகட்டத்தை கேது பகவான் தரார். புதுசாக யாரும் உங்களுக்கு பகைவர்கள் கிடையாது, பொறாமைப்படுறதுக்கு ஆட்கள் கிடையாது. இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. யாரையும் நம்ம சொல்ல முடியாது. மனசில் என்ன இருக்குன்னு நாம் யாரும் கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி காலகட்டம் உங்களுக்கு சரியாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கோங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடுங்க. குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை சுபீட்சமாக இருக்குது. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா. இது ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை தொடர்ந்து எப்போ நேரம் கிடைக்குதோ செய்யுங்க. நாள் கிழமெல்லாம் பார்க்க தேவையில்லை, எந்த நாள் வேணாலும் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கான அறிகுறியாக இருக்குதுங்க. இந்த மாற்றத்தை சரியாக பயன்படுத்தி இறைவன் அருளால் நீங்கள் எல்லாமே நல்லா இருக்கணும். ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.